ஹாய் வீவர்ஸ், இது Lanka Loop channel. இன்றைய நாள்லையும் குற்றத்தினுடைய பின்னணி, குற்றத்தோட தன்மை, குற்றத்துக்கு இப்போ என்ன நடந்திருக்கு, நியாயம் கிடைச்சிருக்கா, அது இப்போ என்ன நிலைமையில இருக்குன்றத இன்றைய Lanka Loop உங்களோடு விரிவாக ஆராய போகுது. இந்த உலகத்துல எத்தனையோ மனிதர்கள் இருந்துகிட்டே இருக்காங்க, சும்மா இல்ல. உலகத்துக்கு ஒரு முகமும் தனக்குள்ள இன்னொரு முகத்தையும் வச்சுக்கிட்டு மறைமுகத்துல எத்தனையோ கொடூரங்கள் அரங்கேற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்படியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. மிருகத்தனமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மிருகங்களும் சில நேரங்கள்ல சின்ன சின்ன மிருகங்களுக்கு தன்னுடைய அன்பை வெளிக்காட்டக்கூடிய தருணங்களை நாங்க பார்த்திருக்கோம். ஆனாலும் மனிதர்களிடத்துல அப்படியான சின்ன அன்பு கூட இல்லாம கொடூரமான கொலைகள் நடந்தேறுவதுதான் மனித குலத்துக்கு சீர்கேடு அப்படின்னு சொல்லலாம். அப்படியான ஒரு சம்பவத்தினுடைய பின்னணி, அதனுடைய தன்மையை உங்களோடு இன்றைய Lanka Loop பகிர்ந்து கொள்ள போகுது. மறக்காம ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை நீங்க பார்த்தா தான் எங்களுக்கும் திருப்தி, உங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில உண்மையான சம்பவம் நடந்திருக்கு, இனியும் நம்ம கவனமா இருக்கணும்ன்றது புரியக்கூடியதா இருக்கும். அதனால மறக்காம எங்களுக்கான ஆதரவுகளையும் நீங்க தர வேண்டியிருக்கு. Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். கூடுதலாக கொடூரங்கள் அரங்கேறது மனிதனுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாம இருக்கக்கூடிய நாடுகள்ல கொடூரங்கள் கூடுதலா நடந்துறது நாங்க கண்கூடாகவும் காணலாம், கேட்டும் அறிஞ்சிருக்கலாம். அப்படி நாங்க இந்த விஷயத்தை கேட்கும் போது எங்களுக்கே மனசு ரொம்ப ரணகலத்துல ஆடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த விஷயத்தை எப்படி நம்ம சொல்லலாம், இந்த விஷயத்தை சொல்லும் போதே நமக்கு நடுங்குதே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஒரு மனிதன் இந்த அளவுக்கு கொடூரமா இருப்பானா அப்படி என்ற அளவுக்கு ஒரு சம்பவம். கென்யாவினுடைய தலைநகரம் நைரோபியில சோவேட்டா என்ற பகுதி அற்புதமான அழகான ஒரு ரம்மியமான கிராமமா இருக்கு. அங்க ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு குவாரி பயன்பாட்டுல இருந்திருக்கு. ஏராளமான தொழிலாளர்களை வச்சுக்கிட்டு அந்த பணி நடந்துகிட்டே இருந்திருக்கு. அப்படியான ஒரு இடம் பயன்பாட்டுல இல்லாத ஒரு குவாரியா மாறுது. கொலைகாரன் தன்னுடைய ஒட்டுமொத்த செயற்பாட்டையும் அந்த இடத்துல மேற்கொள்றதுதான் இப்போ துப்பு துலக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். புழக்கத்துல இல்லாத குவாரியில தோண்ட தோண்ட சடலங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதான் அந்த நாட்டினுடைய போலீசாருக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ பரபரப்பையும் அந்த நாட்டுல தொற்ற வச்சிருக்கிற ஒரு சம்பவம்னா 42 கொலைகள் நடந்திருக்கு. அதாவது ஒட்டுமொத்தமா பெண்களை தான் குறி வச்சு இந்த கொலையாளி எல்லா கொலையும் பண்ணியிருக்காரு. படங்கள்ல எத்தனையோ சம்பவங்களை பார்த்திருக்கிறோம். சைக்கோ கில்லர்னுடைய படங்களையும் பார்த்திருக்கிறோம். அப்படியான ஏதோ ஒரு தூண்டலுக்கு துலங்கலை காட்டினது போலவே இந்த கொலையாளியினுடைய சம்பவங்களும் நடந்தேறி இருக்கு. அந்த குவாரியே அவன் சவக்குழியா மாத்தினது இப்போது அம்பலமாகி இருக்கு. கடந்த 11ஆம் தேதி வழக்கத்துக்கு மாறா குப்பை கிடங்குல ஒரு பிளாஸ்டிக் மூடை ஒண்ணு கிடக்குது. இத ஏதோ ஒரு வகையில காண்றாங்க. போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்படுது. போலீசார் அந்த தகவல் கிடைச்சதுமே ஏதோ வித்தியாசமா இருக்கு, போய் பார்க்கணும் அப்படின்னு அந்த இடத்துக்கு விரைஞ்சு போறாங்க. பிளாஸ்டிக் பைகளை வெட்டி பார்க்கறாங்க. அங்க அசாதாரணமான முறையில உடலங்கள் கிடக்குது. அதாவது வெட்டப்பட்டும் சிதைக்கப்பட்டும் அந்த உடலங்கள் இருப்பது போலீசாருக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது ஒரு பைக்கு தான். இன்னும் 9 பைகளை தோண்ட தோண்ட அதே மாதிரியாக உடல்கள் சிதைக்கப்பட்டும் சடலங்களா கிடந்ததையும் போலீசார் பேரதிர்ச்சியோட காண்றாங்க. இப்படி உடலங்கள் ஏதோ ஒரு வகையில கொலை செய்யப்படுதான் கிடந்திருக்கும். அதனால கொலையாளி இந்த இடத்துல ஏதாவது அடையாளங்களையும் ஆதாரங்களையும் விட்டுட்டு போயிருக்கானா அப்படின்னு சொல்லி புலனாய்வு தேடுது. தேடி பார்க்கும்போது ஒரு செல்போன் ஒன்று போலீசாருக்கிட்ட சிக்குது. அதை ஆய்வு செஞ்சு பார்க்கறாங்க போலீசார். 33 வயதான ஜுமைலி கலூஷா என்பவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் வருது. இப்படி இந்த உடலெல்லாம் கண்டெடுக்கப்பட்ட இடத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவுக்கு போனா காலின் ஜுமைசி வீட்டை போலீசார் சோதனை செய்யறாங்க. அப்போ அங்க கிடைச்ச பொருட்கள் தான் இவர் ஒரு சீரியல் கில்லர் அப்படின்றத உறுதி செய்யற வண்ணம் அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த இளைஞனை கைது செய்து போலீசார் விசாரணை செய்யறாங்க. வாக்குமூலம் சம்பந்தமா அதிர்ச்சியான தகவல் எல்லாம் வெளியாகுது. போலீசாரினுடைய விசாரணை எப்படி இருக்குன்னு தெரியும் தானே. வாக்குமூலங்கள் கொடுத்தவர் உண்மையையும் அப்படி ஒத்துக்கிட்டாரு. நான் தான் அந்த கொலையெல்லாம் பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. ஒட்டுமொத்த கென்யாவையே குல நடுங்க வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். கடந்த 2022 முதல்ல தன்னுடைய மனைவியை கொலை செஞ்சிருக்கார் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அடுத்தடுத்து சின்ன சின்ன பெண்களை எல்லாம் கொலை செஞ்சிருக்காரு. அதாவது இதுவரைக்கும் அவர் 42 கொலைகளை செஞ்சிருக்கிறதா வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. போலீசாருக்கு என்ன பேர் அதிர்ச்சினா, 42 கொலைன்னா 9 உடல் தானே இப்போதைக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்றதுதான். இப்படி 9 உடல்கள் கிடைச்சாலும் மீதி உடலங்களுக்கு கொலை செய்யப்பட்டவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றதுக்கு அவருடைய வாக்குமூலம் சரியான முறையில தெளிவான முறையில இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கென்யாவுல பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிற இந்த சம்பவம் பற்றி அந்த நாட்டினுடைய புலனாய்வு இயக்குனர் என்ன சொல்றாருன்னா, கைது செய்யப்பட்ட காலின் ஜிமைசி அத்தனை பெண்களையும் ஒரே பாணியில தான் கொலை செஞ்சான் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்கான். அதாவது உடல் பாகங்கள் எல்லாத்தையுமே வெட்டி சிதைச்சு தான் கொடூரமா கொலை செஞ்சிருக்கான். குறிப்பா கொலை செய்யப்பட்ட எல்லா பெண்களுக்கும் 18ல இருந்து 30 வயதான் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களை கொடூரமா கொலை செய்யறதுக்கான காரணம் என்ன? பின்னணியில வேறு யாரும் இவரோட இருக்காங்களா? சைக்கோ கில்லர் காலின் ஜிமாசி கிட்ட போலீசார் தொடர்ந்தும் விசாரணை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால 42 பெண்கள்ல மீதி பேருக்கு என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, இன்னும் இன்னும் கொலைகள் நடந்தேறி இருக்கிறதா, சீரியல் கில்லர் வாய் திறந்தா தான் தெரியும். Lanka Loop எப்போதுமே தேடலோடு இருக்கும். மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.